அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு சித்ரகுப்தர் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
எதிலும் தன்னிச்சையாக செயல்படும் சிம்ம ராசி அன்பர்களே, சூரியன் 9இல் இருப்பதால் ஆதரவாக இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். எந்த ஒரு விஷயத்திலும் முழு ஈடுபாடோடு செயல்படுவீர்கள். செவ்வாய் 7இல் இருப்பதால் செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். சித்திரை 9 முதல் செவ்வாய் 8இல் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். புதன் 8இல் இருப்பதால் நெருக்கமானவர்களிடம் மனமிட்டு பேசுவதன் மூலம் தெளிவு பிறக்கும். சித்திரை 23 முதல் புதன் 9இல் இருப்பதால் மனதளவில் வித்தியாசமான சிந்தனைகள் மற்றும் ஆராய்ச்சிகள் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். சுக்கிரன் 8இல் இருப்பதால் கல்வியின் மீது ஆர்வமின்மை ஏற்படும். சித்திரை 12 முதல் சுக்கிரன் 9இல் இருப்பதால் தன வருவாயில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். குரு 9இல் இருப்பதால் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி அடைவீர்கள். சித்திரை 18 முதல் குரு 10இல் இருப்பதால் வாகனங்களை விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பீர்கள். சனி 7இல் இருப்பதால் எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ராகு 8இல் இருப்பதால் மற்றவர்கள் பேச்சுக்களை நம்பி முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். கேது 2இல் இருப்பதால் வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். வழிபாடு: ரங்கநாதரை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகமாகும்.
மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.